Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம இந்த வார புது வரவு என்ன அப்படின்னு பார்க்கலாம். வெயில் அதிகமாக இருக்குது, அதனால பிளான்ட் நம்ம கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலர் நர்சரிக்கு போய் பார்த்தோன்னா இப்போ தாங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுருக்குது பிளான்ட்டு. சிலதெல்லாம் வெயிலுக்கு தான் தலையுது. பனிக்கு வந்து பார்த்திங்கன்னா இலையே இல்லாமல் மொட்டை மொட்டையாக நின்றுட்டுருக்குது. ஆனால் இப்போ வெயில் ஆரம்பிக்கவும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இலை தழைஞ்சு அருமையாக வளர்ச்சி இருக்குது. அதனால வந்து நம்ம இப்போ வந்து நல்லா ஃப்ரெஷ் பிளான்ட்டெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பதியம் வைக்கிறது கூட அப்படியே தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா ஓப்பனாக ரொம்ப வெயிலில் வைக்கணும் அப்படின்னா மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் டைம் எடுத்து வைக்கலாம். இல்லை செமி ஷேடில் தான் நான் எப்போயுமே பிளான்ட் வைக்க போகிறேன் அப்படின்னா எப்போ வேணால் வைக்கலாங்க. அதுக்கெல்லாம் நமக்கு கிளைமேட் ஒரு காரணமே கிடையாது. எல்லா பிளான்ட்டும் நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக வந்திருக்குது. இது என்னென்ன பிளான்ட் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பான்சட்டியான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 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 சின்ன ட்ரீ வெரைட்டி. இதில் வந்து இந்த மாதிரி கலரில் மேலே வரும், கீழே வந்து இந்த இலைகள் வந்து இப்படி க்ரீனாக இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நர்சரிஸில். இது வந்திருக்கு. இது வந்து எப்படின்னா ஒரு செமி ஷேடில் வைக்கக்கூடிய பிளான்ட். இன்டோர்லேயும் வைக்கக்கூடாது, அவுட்டோர்லேயும் வைக்கக்கூடாது, செமி ஷேடில் வைக்கக்கூடியது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போதைக்கு நமக்கு இந்த ரெட் கலர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இந்த வாட்டி ரொம்ப அருமையான ஒரு வெரைட்டி வந்திருக்குதுங்க. நல்லா சூப்பராக நாட்டு கருவேப்பிலை. இது பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு இருக்குது கருவேப்பிலை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இதில் என்ன ஒரே ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா வெயிட்டு தான். ஏகப்பட்ட வெயிட் இருக்குது. நாம் மேட்டூர் சர்வீஸில் நம்மக்கிட்ட வாங்குறவங்க யாரும் வாங்குறதில்ல, எஸ்டி கொரியரில் தான் வாங்குறாங்க. ஸோ இந்த வெயிட் மட்டும்தான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிலோ வெயிட் இருக்குது. கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்சிட்டிவ். நம்ம ரிமூவ் பண்ணவும் முடியாது, மண்ணை அப்படியே தான் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் என்ன ரேட்டுன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்குங்க. வாங்குற ஐடியா இருக்கிறவங்க. ரொம்ப நல்ல வெரைட்டி கருவேப்பிலை வந்திருக்கு. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நமக்கு மற்ற கிளைமேட்டில் கிடைக்கிறது இல்லைங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மற்ற கிளைமேட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சி பிடிச்ச மாதிரி தான் கிடைக்கும். வெயில் காலத்தில் தான் இதுவும் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது நமக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அது மாதிரி இது பாருங்கள், இது வந்து நெல்லி. நெல்லியும் வந்து பூவெல்லாம் வச்சுருந்தது. ஆனால் பூ வந்து நிற்காது. இது பாருங்கள், பூ வச்சுருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ கிளைமேட்டு நமக்கு இதாகங்காட்டி ஃபுல்லாக அப்படியே பூ எடுத்த மாதிரியே வந்திருக்குது. மலை நெல்லி கிராஃப்டடு. அதுக்கப்புறமா ஸ்டார் ஃப்ரூட்டும் அதே மாதிரி தான், ஃபுல்லாக காய் பூவோட வந்திருந்தது. இதை பாருங்கள், இதுலேயே வந்து இது வந்து இந்த சிகப்பு நெல்லி, ரெட் நெல்லின்னு சொல்லுவாங்களே, ரெட் கலரில் வர்றது. அதுவும் இதுவும் அப்படிதாங்க. போன மாதத்தில் நான் பார்க்கும்போது இலையே இல்லாமல் இருந்தது. இதை எடுத்து என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தால் இந்த மாதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு செடி, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டீ ட்ரீ.
இந்த டீ ட்ரீ வந்து இப்போ வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தலை தலைன்னு பார்க்கவே அருமையாக இருக்குது. இது ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வாசனையானது, அழகாகவும் இருக்கும் இப்போ வச்சு விட்டுட்டோம்னா. இது வந்து ஸ்பைடரு, இது பாருங்கள் ஸ்பைடரு லில்லி, செம்ம வாசனைங்க. சாயந்தர நேரத்தில் அப்படி ஒரு வாசனை இந்த ஸ்பைடர் லில்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வைஸ்ராய் செம்பருத்தி, குட்டி குட்டி செம்பருத்தி. இதெல்லாம் சூப்பராக நிறைய பூக்குங்க. அவ்வளோ நிறைய பாட்டில் வச்சோம்னாவே போதும், நிறைய பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி இந்த வைஸ்ராய் செம்பருத்தி. இது வந்து அடுக்கு அடுக்கு பிங்க்கு. இது வந்து ராஜமல்லி. ராஜமல்லி நல்லா சூப்பராக வந்திருந்தது, மொட்டு மொட்டா அருமையாக வந்திருந்தது. இப்போ நிறைய செடி கிடைக்கல, ஸ்டாக் கிடைக்கல. ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் கிடைச்சது. அதுக்கப்புறமா இது வந்து வாட்டர் ஆப்பிள், கொஞ்சம் பெரிய செடி. நார்மலாக நம்ம கொடுக்குறது ஒரு 3 அடி கொடுப்போம். இது இன்னுமே கொஞ்சம் பெரிய செடி. இது ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, பெரிய கவருங்கிறதுனால. இது நம்ம எஸ்டி கொரியரில் தான் அனுப்புவோம், அவங்களும் எம்எஸ்எஸ்ல வாங்க மாட்டாங்க. அதனால் ரொம்ப பெருசாக நான் எடுக்கிறதில்ல, ஒரு 3 அடியோடு ஸ்டாப் பண்ணிக்குவேன். ஆனால் அவங்க சொன்னதுக்காக நான் கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து சப்போட்டா. இது வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கோம், இந்த கல்கத்தா சிக்குன்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி. செம்ம டேஸ்ட்டுங்க. நான் வீட்டு வாசலில் வச்சுருக்கேன். 2 வயசு ஆகுது மரத்துக்கு, அவ்வளோ காய் பிடிச்சிருக்குது. ஒரு 1 கிலோ அளவுக்கு எடுப்பேன்னு வச்சுக்கோங்களேன் வீக்லி ஒன்ஸு. ஆனால் வந்து டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. கல்கண்டு மாதிரி இனிப்பாக இருக்கும். அதனால் இந்த வாட்டி திரும்ப வாங்கிட்டு வந்துட்டேன். இது நான் அந்த மரத்தை ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லோ கலரில் இந்த மினி எக்ஸோரான்னு சொல்லுவாங்க இல்லையா, இட்லி பூ. அது எல்லோ கலர் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், கிடைக்கவே இல்லை. இந்த வாட்டி தான் இந்த எல்லோ கிடச்சிது. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த எல்லோ கலரு, கொத்து கொத்தாக பூத்துருக்கும். அதுக்கப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. செம்பருத்தியும் அதே மாதிரி தாங்க. ரொம்ப நாளாக இந்த எல்லோ கலர் வேணும்னு தேடிட்டே இருந்தேன். எல்லோ பார்த்தீங்களா, இந்த எல்லோ, அப்புறம் பியூர் எல்லோ, இந்த மாதிரி இந்த எல்லோ மட்டும் கிடைக்காமையே இருந்தது. ஒன்று ஒன்று தான் கிடைக்கும், 1 2 அப்படி தான் கிடைக்கும். இந்த வாட்டி வந்து இந்த எல்லோ கலர் சூப்பராக கிடச்சிருச்சு. நிறைய செடி கிடச்சிது. அதனால் எல்லாத்தையும் ஒன்றா வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து லில்லி, இந்த வாட்டி லில்லியே 2 வெரைட்டி வந்திருக்கு. அந்த பக்கம் ஒரு அந்த கலர் லில்லி ஒன்று தெரியும், நடுவில் இருக்குது. இது எல்லாமே இந்த வாட்டி புதுசாக வந்திருக்கு. நீங்கள் தேவைப்படுறவங்க வெயில் காலத்தை யோசிக்கவே வேண்டியதில்லை, தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். இதில் இருக்கிறது எல்லாமே வெய்ய காலத்துக்கு தான் சூப்பராக வருது. அதாவது இப்போ நம்ம கொடுக்குற செடியை பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் மட்டும் வளர்கிற மாதிரி செடியாக தான் நான் எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் கிளைமேட் மாறும்போது அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதனால் இது இப்போ இப்படி எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அதனால் தைரியமாக ஆர்டர் பண்ணுங்கள். செடியும் சின்ன சின்ன செடியாக சாப்ளிங்ஸும் கிடையாது.
50 ரூபா 25 ரூபான்னு போட்டு வெறும் சாப்ளிங்ஸ் தான் நிறைய இடத்துல கொடுக்குறாங்க. நானே வாங்கி ரொம்ப அப்செட் ஆகிருக்கிறேன். அது நம்ம கிளைமேட்டுக்கு வச்சோம்னா அது எந்திரிக்கவே மாட்டேங்குது. அந்த மாதிரி இது வந்து எல்லாமே நல்ல பெரிய பெரிய செடிகளாக தான் இருக்குது. அதனால் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.